Vaanavil T V நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் புதன்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று டிசம்பர் மாதம் இருபதாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம். இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை நல்ல நேரம். இன்று அதாவது மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் துலாமில் சுக்கிரனும் பயணிக்கின்றார்கள். இன்று விருச்சிகத்தில் புதன் மற்றும் செவ்வாய் கிரகமும் சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி ஆ ஒன்பதாவது வீடான தனுசு ராசியில் பிரவேசிக்கின்றார். இன்றைய நாளில் அதாவது சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். இதன் காரணமாகவும் மற்றும் தனஸ்தானாதிபதியாகவும் அவர் ஆகின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக பணவரவிற்கு பங்கமில்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இன்று வெளிநாடு முயற்சிகள் பலிதமாகும். பங்குச்சந்தையில் உங்களுடைய பணம் இரட்டிப்பாகவும் வாங்குவதற்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் காண்பீர்கள். இன்றைய தினத்தில் மூன்றாவது இடம் அதிபதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக சகோதர சகோதரிகளின் வகைகளில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் பிணக்கல்கள் ஏற்படலாம். மௌனம் அவசியம். இன்றைய தினத்தில் திருமணமாகாத அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் செவ்வாயுடன் இணைந்து ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாகவும் சந்திரனுடைய நிலை இவ்வாறான அனைத்து கிரக நிலைகளையும் பார்க்கும் பொழுது இன்று பணவரவு அதிகரிக்கும். முன்கோபம் சற்று ஏற்படும். கவனம் தேவை. அமைதியை கையாளுங்கள். இன்று உங்களுடைய பிள்ளையினுடைய எதிர்காலம் மிக அருமையாகவே இருக்கும். அதாவது அவருடைய கல்வித்திறனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆசிரியர்கள் பாராட்டுவர். இன்றைய தினத்தில் வெளிநாடோ அல்லது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான விஷயங்களை திட்டமிடக்கூடிய ஒரு சூழலை தருவார்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் அவர் செவ்வாயுடன் இணைந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக வழக்கு வியாஜ்யங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதனை ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் லாபத்தில் குடியேறிப்பதால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இன்று அதாவது பாக்கியஸ்தானத்தில் விற்றிருப்பது மிக சிறப்பு. மற்றும் அதாவது அவரை தொழில் ஸ்தானத்திற்கும் செல்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்போது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆர்வமுள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் இன்று அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசித்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு சந்திராசிரமம், எந்த ஒரு எடுத்த காரியமும் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. ஸோ சந்திராசிரமம் என்றாலே கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தீர்கள் என்றாலே அனைத்து விஷயத்தையும் நீங்கள் வென்று விடலாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய தாயாரிடம் வாக்குவாதங்கள் வரலாம். கூடுமானவரை அவர்களிடம் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுங்கள். எதிர்பார்த்த சிலருடைய அதாவது எண்ண எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு சூழலும் இன்று தரும். இருப்பினும் குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் சந்திராசிரமம். இன்று நீங்கள் கடவுளை மட்டும் தொழுங்கள், நல்லதே நடக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவரும் கேந்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருக்கின்றார். பலவித நன்மைகளை நீங்கள் பெற முடியும். என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்ன ஒரு சில விஷயங்களில் என்னென்னா கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அன்பு கூடும், இது மாதிரி விஷயங்கள் அமையலாம். அப்புறம் வந்து பண வரவுக்கு நல்ல ஒரு இது எதிர்காலம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரும். என்ன விஷயம்னா, நீங்கள் இதற்குன்னு முயற்சி செய்து செய்தீர்கள் என்றால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. அதுவாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று அமைகிறது. காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம். ஸோ மகா நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம். உங்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. இருப்பினும் இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்வது மிக உத்தமம். இன்றைய நாளில் நீங்கள் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவரும் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இன்று தொழிலதிபர்களுக்கும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் எதிர் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும், நல்ல ஒரு விற்பனை கூடும். உங்களுடைய தொழிலில் வந்து பழைய ஒரு உற்சாகமும் உத்வேகமும் ஏற்படக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. உங்களுடைய கணவன் மனைவி உறவுலையும் நல்ல ஒரு இணக்கமும் பாசமும் புரிதலும் உண்டாகும். இன்றைய தினத்தில் உங்களுடைய ஆறாவது இடம் அதிபதி சனி பகவானுடைய நிலை மிக அருமையாக உள்ளதால் நல்லதொரு காலகட்டமாக உள்ளது. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து இருப்பது மிக விசேஷம். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். என்ன ஒரு காரணம்னா, ஏதாவது ஒரு யாரிடமாவது நீங்கள் பேச்சுவார்த்தையில் வந்து கொஞ்சம் அதாவது உங்கள் பேச்சில் ஒரு கடுகடுவென்று தெரியலாம். ஸோ நீங்கள் நல்லவர்களாக இருந்தாலும் உங்களுடைய பேசும் முறைகள் பிரச்சனையாக விடுவதால் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சியுடன் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்ட் பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு நிலம் மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் நிச்சயமாக ஏற்படும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய சத்துருஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். ஸோ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வங்கி கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் நல்ல ஒரு சுபிட்சம் பெறுவார்கள். ஜட்ஜஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய நிலைக்கேற்ப நல்ல ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றங்களை காண முடியும். அது சம்பள உயர்வுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பெரியவர்களுடைய தொடர்புகள் இன்று கிடைக்கும். அது விஐபியோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு நிரந்தர பணியே இல்லை அப்படின்னு கொஞ்சம் புலம்பிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒருத்தருடைய வழிகாட்டுதல் மூலியமாகவும் தங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் நிரந்தர நிரந்தரமான ஒரு இன்கமும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் தொடர்ந்து வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் ஏற்றங்கள் நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய நிலையும் மிக அருமையாக உள்ளதால், அதாவது ஆடிட்டர்ஸ் லைனில் அக்கௌண்ட்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உள்ளது. உங்களுடைய துறையில் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் செலவு மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் கவனமாக பணத்தை கையாளுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு பொருளை வைத்து விட்டு மறந்து போகக்கூடிய ஒரு நிலையும் இன்று ஏற்படலாம். ஸோ உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம் தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சந்திரனும் ரொம்ப அருமையான ஒரு பொசிஷனில் இருக்காங்க மகர ராசிக்காரங்களுக்கு. ஸோ இதன் காரணமாக நீங்கள் நினைத்த சில காரியங்கள் வந்து உங்களுக்கு ஈடேறும். குறிப்பாக விற்பனை பிரதியான பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம், சேல்ஸ் லைனில் இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்டர்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். இன்னும் அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் வருவீர்கள். ஒரு சில ப்ரொமோஷன்ஸ் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு திட்டங்களும் உங்களுக்கு இன்று பலிதமாகும். கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சலசலப்புகள் வந்தாலும் இறுதியில் இருவரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலை தருவீர்கள். இன்றைய தினத்தில் அதாவது தொழில் நிமித்தமாக பயணங்கள் ஏற்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிகவும் அருமையான இடத்தில் உள்ளார். அதாவது லக்ன கேந்திரம், ராசி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய வண்ணம் உள்ளது. கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஸோ பட வாய்ப்புகள் பல குவியும். அதே மாதிரி கலைத்துறையிலும் உங்களுக்கு ஈடுபாடு செய்யக்கூடிய ஒரு சூழலும் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீற்றிருப்பது மிக விசேஷம்னு சொல்லலாம். இதன் காரணமாக நீங்கள் எது எடுத்த முடிவுகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமாகவே முடியுங்க. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர்கள் மிக அருமையாக உள்ளதால் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளார அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் கட்டுக்குள் வரும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பாகவே அமையும். கவலைப்படாதீங்க. காரணம் வந்து உங்களுக்கு ராகு கேதுக்கள் தொல்லை கொடுத்திருந்தாலும் சனியோடைய நிலை ரொம்ப சூப்பராகவே இருக்கிறது. இதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து சேரும். வாரா கடன்களும், அதாவது வர வேண்டிய தர வேண்டிய பணமும் வந்து சேரக்கூடிய ஒரு தினமாக உள்ளதால் நீங்கள் இன்று அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் மீனராசி அன்பர்களுக்கு பணம் வந்து ச வந்து கொண்டே இருக்கும். அதனை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் டெபாசிட்டோ அதை பத்திரப்படுத்தி கொள்வது உங்களுடைய சாம்பாத்தியம். என்ன காரணம் என்றால் அதுக்கப்புறம் ஒரு பணம் வருவதற்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதற்கு நாங்கள் வர வேண்டிய பணத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழில் நிமித்தமாகவும் மிக அருமையாகவே உள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.